கால்நடை வளர்ப்பு இலங்கையின் முக்கியமான ஒரு பொருளாதார கூறு. வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு என வருவாய் தரும் பெரும்பாலான வேலைகளை நகராக்கம் விழுங்கிக் கொள்ள இறக்குமதியை நம்பிய பொருளாதாரத்திற்கு நாங்கள் மாறிவிட்டோம். இலங்கை பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த போது பால் உற்பத்தி பொருட்களின் விலை உயர்ந்து கொண்டே போனது எமது பலவீனமான தன்னிறைவு பொருளாதார கட்டமைப்பின் விளைவாகும். வரதகுமார் இவற்றை பற்றிய கேள்விகளுடன் சிறுவயதிலிருந்தே தனக்கு பரிச்சயப்பட்ட பசுக்களையும் பாலையும் நினைவு கூர்ந்து சமகாலத்துக்கு தக்கபடி பால் உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான முனைப்பில் ஈடுபடத் தொடங்கியுள்ளார்.
பால் என்ற விஷயம் வந்து எனக்கு சின்ன வயதிலிருந்தே என்னோட வந்தது. ஆனபடியால் நான் நல்ல ஒரு வேலையில் இருந்தேன்னா நான் அந்த வேலையை விட்டுட்டு நான் இந்த பால் விஷயத்தை படிக்க துவங்கினேன். நெய் இருக்குது, போத்தில் பூட்டி பாவிச்சோம்னு சொன்னால் ரெண்டு வருஷம் வச்சிருக்கலாம் வடிவை. ஐரோப்பாவில் வந்து பட்டரை செய்கிறாங்க, அதே இதுதான் பட்டரை செய்கிறாங்க. பட்டர் செய்தால் அதன் ஆயுள் வந்து ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும். இப்போ நான் அந்த பால் சம்பந்தமாக பால் என்றால் என்ன, பாலை எப்படி உருமாத்துறது, அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னன்றதையும் படித்தோம்.
இந்த நாட்டில் வாழ முடியாது என்று இளைஞர்களும் யுவதிகளும் புலம்பெயர்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் வரதகுமார் புலம்பெயர் தேசத்திலிருந்து மீண்டும் தாய்மண்ணுக்கு திரும்பியிருக்கின்றார். இந்த நிலத்தில் இருக்கும் வளத்தையும் சுதந்திரத்தையும் அனுபவித்துக் கொண்டு நிம்மதியாக வாழ முடியும் என்று நம்பிக்கை கொடுக்கும் அவர் தானே கொள்வனவு செய்து வரும் பசும்பாலை கொண்டு சிறிய தொழில் முயற்சி ஒன்றை தொடங்கி வெற்றிகரமாக நடாத்தி வருகின்றார்.
நான் வந்து யாழ்ப்பாணத்தில் சில்லாலி என்ற ஊரை சேர்ந்தால் ஒரு மரைன் இன்ஜினியரிங் ஒன்று படி படிக்க கிடைச்சி. நான் அதை படிச்சுட்டு அது சம்பந்தமாக கப்பலுக்கு வேலைக்கு போய் நாலு வருஷம் செய்து போட்டு இப்போ இந்த நாட்டு நிலைமைகள் கொஞ்சம் இருந்த இதுகளுக்கு அப்படியே போயிட்டு நான் ஜெர்மனில் தங்கிட்டேன். ஒரு வகையில் சொல்ல சொல்ல சொல்லப்போனால் நவீன அடிமைகள் நாங்கள் அங்கே அதுவும் பார்க்க நாங்கள் இங்கே சண்டை பிடிச்சாலும் நாங்கள் எங்கள் இங்கேயே வாழ்ந்துட்டு போயிடலாம். யாழ்ப்பாணத்தில் பின்னால் கட்டுவன இடத்துல இந்த இதுகளை செய்கிறதுக்கு எல்லாம் ஆயத்தப்படுத்தி கொண்டு போக அங்கே ஒரு ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு மாடு நிற்கும், ஒரு நாலு போத்தல் பால் கிடைக்கும். ஒழுங்கு கொண்டு வர வர முடியாமல் போச்சு. நான் பா பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காணியை விற்று போட்டு இங்கே வந்து என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது, எங்கே போகிறது, எங்கே கேட்குறது என்றது எனக்கு தெரியாது. ஒரு ஏஐ ஏஐ ஒரு ஆள் சொன்னால் காளான் வளர்ப்பு செய்யலாமே என்று. நாங்கள் அதை பற்றி கதைக்கிறதுக்கு தான் போ டிஎஸ் ஆஃபீஸுக்கு போன இடத்துல எங்களோட திறமை என்னன்றது, அதாவது எங்களுக்கு என்னென்ன அறிவு இருக்கின்றதை பார்த்து அங்கே இருந்து தான் நான் அந்த பால்ன்றதை திருப்பியும் முன்னுக்கு கொண்டு வந்தேன். நான் சரியா அந்த டிஎஸ் ஆஃபீஸுக்கு போய் ரெண்டரை மூன்று மாதத்துக்குள்ளே இந்த ஃபேக்ட்ரி திறந்தாது.
தனி மனிதனுக்கு தேவையான நிறைவான ஊட்டச்சத்துக்கள் பசும்பாலில் நிறைந்துள்ளன. அதிகாலை தேநீரில் திரவப்பாலினை கலப்பதினை விட பொதி செய்யப்பட்ட பால்மாக்களை பயன்படுத்தும் நிலைமைதான் காலமாற்றத்தில் அதிகரித்திருக்கின்றது. நகர்ப்புறங்களில் கால்நடை வளர்ப்பு அருகி வரும் நிலையில் பாலுக்கான தட்டுப்பாடு நிலவுவது சாதாரணமானது. எந்த ஒரு உற்பத்தி பொருளுக்கும் தேவையான மூலப்பொருட்கள் தொடர்ச்சியாக கிடைக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இந்த நிலையிலிருந்து வரதகுமார் தன் தொழிற்சாலை நடத்துவதற்குரிய பொருத்தமான சூழலை இனம் கண்டு பால் உற்பத்திகளில் அதிக லாபம் ஈட்டத் தொடங்கியிருக்கின்றார்.
நாங்கள் இப்போ செட்டிகுளத்தில் தான் இந்த ஃபேக்டரியை துவங்கி இருக்கிறோம். கோஆப்ரேட்டிவுக்கு சொந்தமான ஒரு கட்டிடம் சின்ன துவங்கி உற்பத்திகள் இன்றைக்கு ஓரளவுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து எம்ஏ மேம் என்ற பேரில் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் தொகையில தான் செய்தோம். இப்போ நாங்கள் இப்போ மெல்ல மெல்ல எண்பது தொண்ணூறு லிட்டருக்கு மட்டுக்கும் வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து தயிர், மோர், நெய், பன்னீர், மோர் மிளகாய், ஜோக்கட், மில்க் டொஃபி, மற்றது பால், சுவையூட்டிய பால்கள் பேக் பண்ணுறதுக்கும் தேவையான ஆயத்தங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எனக்கு வந்து டிஎஃப் ஆஃபீஸால் நாங்கள் கேட்குற உதவிகள் கிடைச்சி கொண்டு இருக்குது. விஷயத்தை செய்கிறதுக்கு படிக்க வேணுமென்று சொல்லி சொன்னாலோ, அல்லாட்டி யாராவது சம்மந்தப்பட்டாக்கள் வந்து காட்டி காட்டித்தர வேணுமென்று சொன்னாலும் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே அந்த விஷயங்கள் உட உடனே உடனே செய்யக்கூடியதாக இருக்குது. நான் முதல் ஆரம்பிக்கும் போது இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் போர்டுக்கு போய்த்தான், மொரட்டுவைக்கு போய்த்தான் ஜோக்கட் செய்கிறதெல்லாம் பழகி பழகி கொண்டு வந்தது. இங்கே பொறுப்பாக பொறுப்பாக இருக்கிற ஆட்கள் எங்களுக்கு அதுகளை வடிவ வடிவங்களை காட்டி தந்தவை. அதை வச்சு தான் நாங்கள் நாங்கள் இதெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறோம். உலகம் முழுக்க நடந்த ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் கொரோனா வந்துச்சு. இப்போ இந்த இலங்கையில் மாத்திரம் பெட்ரோல் பிரச்சனை வந்துச்சு. அப்போ ரெண்டு வருஷம் அப்படியே அடிபட்டு போனேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் வேறு வேறு பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டு இருக்கிறோம். பால் கிடைக்கிறது விலை குறைவாக இருக்குது. என்றால் இந்த மல் பெரிய கம்பெனிகள் எல்லாத்தையும் எடுக்கிறதால அவங்கள் வந்து கூடின உற்பத்தியை குறைஞ்ச லாபத்தோடு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ நாங்கள் நாங்கள் வந்து அவையோட போட்டி போடுறது பெரிய ஒரு பெரிய ஒரு சவால் தான். எங்களோட உற்பத்திகள் வந்து எம்ஏஎம் என்ற பேரில் மில்க் ஆஸ் மீல் என்ற என்ற ரீதியெல்லாம் வருகுது. மீல்னு சொன்னால் உணவு. அப்போ அந்த அந்த உணவு வந்து நஞ்சற்ற பொருளாக இருக்க வேணும். அப்போ அதுக்கு வந்து எந்த விதமான ரசாயன கலப்புகள் நாங்கள் செய்கிற இல்லை. மற்ற மற்ற கம்பெனிகளின் இதுகளை பற்றி நான் விமர்சிக்கவும் வர இல்லை. ஆனால் எங்களுடைய பொருள் சுத்தமானது, சுகாதாரமானது. ஆனபடியால் நம்பி நாங்கள் நீங்கள் எதையும் எதையும் பண்ணி சாப்பிடலாம். குறை இருந்தால் எங்கள்கிட்ட சொல்லுங்கள், நிறைவு இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லுங்கள். எங்களோட வியாபாரமும் பெருகும், உங்களுக்கும் ஆரோக்கியம் கூடும்.
பாலில் இருந்து உருவாக்கப்படும் அதிகளவிலான உற்பத்தி பொருட்கள் பெரிய பெரிய உள்ளூர் வெளியூர் நிறுவனங்களின் மூலம் அதிகளவு உற்பத்தி செய்யப்பட்டு சந்தைப்படுத்தப்பட்டு வருகின்றன.
மூலப்பொருட்களை பெற்றுக்கொள்வதிலிருந்து விற்பனை வரை இந்த போட்டி நிறைந்த சூழலில் இருந்து கொண்டு தன்னுடைய பால் உற்பத்தி பொருட்களை இலங்கை முழுவதும் சந்தைப்படுத்தும் நோக்குடன் இயங்கிக் கொண்டிருக்கின்றார் வரதகுமார்.